வணக்கம் நண்பர்களே. இப்போ உடல் பருமனில் நிறைய பேர் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. நாம பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உணவு முறை, உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து நிறையா சொல்கிறோம். இப்போ மருந்துகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்குறது, சார் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், சிம்பிளாக ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரி பண்ணி இப்போ பயங்கரமாக வெயிட்டு குறைச்சிடலான்னு சொல்கிறாங்களே, அது பண்ணிக்க முடியுமா, அப்படியே கொழுப்பெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துட முடியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ உடல் பருமனுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா, என்ன ஆப்ரேஷன் பண்ண முடியும் முடியாது, அதோட சாதக பாதகங்கள் என்னென்ன, அதை பற்றி விரிவாக பார்ப்போம். முதல்ல உடல் பருமன் பற்றிய அடிப்படைகள் மீண்டும் சொல்கிறேன். ஸோ உடல் பருமன்கிறது அதிக அளவிலான கொழுப்பு நம்ம உடம்புல சேர்றது. இந்த கொழுப்பு நம்ம சாப்பிட்ற கொழுப்புலேருந்து வரதில்லை. நம்ம சாப்பிட்ற அனைத்து உணவுகளும் நம்ம உடம்புல அதிகமாக இருந்தால் அது கொழுப்பாக தான் மாறும். முக்கியமாக நம்ம சாப்பிட்ற கொழுப்பை விட பிரதானமாக நம்ம சாப்பிடக்கூடிய மாவுச்சத்து தான் பிரதானமாக கொழுப்பாக மாறும். ஏன்னா அது இன்சுலின்கிற ஹார்மோனை தூண்டுறதுனால. இது அடிப்படை. ஸோ அப்போ வெயிட்டு குறைக்கிறதுக்கு நாம் உடம்புல ஒரு கலோரி தட்டுப்பாடு ஏற்படுத்தணும்னா உங்களுக்கு வெயிட்டு குறையும். ஆனால் இந்த கலோரி தட்டுப்பாடுங்கிறது பொதுவாக மக்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே பாதி பாதியாக அளவு குறைச்சி நம்ம கம்மி பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஹார்மோன்கள் அதை அனுமதிக்காது. ஸோ அதனால் நம்ம இன்சுலின்கிற ஹார்மோனை முக்கியமாக கட்டுப்படுத்தணும். அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நாம் மாவுச்சத்தை குறைச்சி ஆரோக்கியமான புரதங்கள், கொழுப்புகளை தேவையான அளவுக்கு எடுத்து, காய்கறிகளை எடுத்து இன்சுலின் ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணி நாம் அதே அந்த கலோரி தட்டுப்பாடை ஏற்படுத்தணும்னா மட்டும்தான் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு உணவு முறையை கடைபிடிச்சி வெயிட் லாஸ் பண்ண முடியும். உடற்பயிற்சி ஒரு சப்போர்ட்டிவ் ரோலாக இருக்கும். ஸோ உணவு கட்டுப்பாடு இல்லாமல் வெறும் ஓடுறதுனால ஓடியாடுறதுனால வெயிட்டில் வந்து பெருசாக லாஸ் ஆகாது. உடற்பயிற்சி ஒரு பக்கபலமாக இருக்கும். நம்ம மசில் லாஸ் வராமல் தடுக்கும். நம்ம கார்டியோ ஆக்டிவிட்டி, நம்மளுடைய மூச்சு விடுற கெப்பாசிட்டி, நம்ம மசில் ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் வந்து முன்னேறத்துக்கு உடற்பயிற்சி உதவிகரமாக இருக்கும். பட் மெயின் வந்து வெயிட் லாஸுக்கு டயட்டு தான் முக்கியமானது. ஸோ இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். பொதுவாக இந்த மாதிரி ஆப்ரேஷன் அப்படின்னு மக்கள் யோசிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமான உடல் பருமன். அளவுக்கு அதிகமான உடல் பருமன்னா என்ன, நம்ம பிஎம்ஐன்னு சொல்லுவோம், சரிங்களா? நம்ம வெயிட்டு ஹைட்டு வச்சு நம்ம weight divided by height square, ஹைட்டை வந்து மீட்டரில் எழுதி weight divided by height square போட்டோம்னா நம்மளோட பிஎம்ஐ அப்படின்னு ஒரு நம்பர் வருதுங்க. ஸோ இந்த பிஎம்ஐ வந்து ஒரு நம்ம ஊரில் ஒரு 25க்கு மேலே இருந்தால் ஓவர் வெயிட்டுன்னும், 30க்கு மேலே இருந்தால் ஒபிசிட்டின்னு சொல்கிறோம். இந்தியாவில் ஒரு 27க்கு மேலே இருந்தாவே ஒபிசிட்டி அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுது. இதில் இந்த பிஎம்ஐங்கிற நம்பர் 35 அல்லது 40க்கு மேலே இருக்குது அப்படின்னா அதீத உடல் பருமன், சரிங்களா? இப்போ ஒரு 175 சென்டிமீட்டர் ஒரு நபர் இருக்கார், ஆனால் 140 கிலோ இருக்கார், 150 கிலோ இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி ஆப்ரேஷன் மூலமாக குறைக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதில் சில ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆப்ரேஷன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே ஒரு இதை போட்டு சக்ஷனை போட்டு அப்படியே கொழுப்பெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறது அது இல்லை, சரிங்களா? நிறைய பேர் பேரியாட்ரிக் சர்ஜரியும் இந்த லிப்போசக்ஷனையும் குழப்பிக்கிறாங்க. இது வேறங்க, அது வேறங்க. லிப்போசக்ஷனுங்கிறது உடல் எடை குறைக்கும் சர்ஜரி கிடையாது. சர்ஜரிங்கிறது கொழுப்பெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுக்கிறது கிடையாது. லிப்போசக்ஷனுங்கிறது ஒரு காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர்.
ஓவராலாக டயட் இருந்து உடற்பயிற்சி பண்ணி வெயிட்லாம் குறைஞ்சிருச்சு, இருந்தாலும் வயிற்று பகுதியில் அங்கங்கே சில கொழுப்பு இருக்குது, அதை வந்து அழகியலுக்காக கொஞ்சம் அதை கொஞ்சம் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க liposuction மாதிரி பண்ணுவாங்க. அல்லது நல்லா வெயிட் குறைஞ்சும் தோல் மடிப்பு இருக்கும், அசிங்கமாக இருக்குன்னா அது வந்து டம்மி டக் அந்த மாதிரி சில ப்ரொசீஜர்ஸ் பண்ணி அதை வந்து அந்த தோலை வந்து ஃப்ளாட் ஆக்குவாங்க. அதுக்காக பண்ணுறது தான் liposuction. ஸோ எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, உடல் பருமனுக்கு கொழுப்பை உறிஞ்சி எடுக்கும் liposuction ஒரு தீர்வாகாது. இதை தவிர அட்டம் பண்ணி தான் சமீபத்தில் ஒரு நபர் வந்து சென்னையில் இறந்தே போனார் அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதனால் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ஒபிசிட்டிக்கு கொழுப்பை உறிஞ்சி எடுப்பது கிடையாது. ஸோ இப்போ bariatric surgery அப்படின்னா பொதுவாக மருத்துவத்தில் என்ன பண்ணப்படுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றோட கெப்பாசிட்டியை குறைக்கிறது, அல்லது உணவு வந்து நம்ம வயிற்றுலேருந்து நேராக சிறுங்குடலுக்கு போகிற மாதிரி ஒரு பைபாஸ் பண்ணுறது. இதில் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குங்க. ஸ்லீவ் கேஸ்ட்ரெக்டமி, வயிற்றில் ஒரு 70-80% நம்ம ஸ்டொமக் இரைப்பைன்னு சொல்லுவோம், அதை வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ வயிறோட கெப்பாசிட்டி குறைஞ்சிருது, அதனால் நம்ம பெருசாக சாப்பிட முடியாது, அதனால் வந்து வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு ஒரு கான்செப்ட். அப்புறம் ரூ அண்ட் ஒய் gastric bypass அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக உணவு வந்து நம்ம இரைப்பையில் தங்காமல் நேராக சிறுங்குடலுக்கு போகிற மாதிரி ஒரு பைபாஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் இன்னும் காம்ப்ளிகேட்டடாக வேறு சில ப்ரொசீஜர்ஸும் இருக்குங்க, சரிங்களா? அந்த மெடிக்கல் டெர்மினாலஜி போத்தாவில்லை. பட் மெயினாக ஒன்றா கெப்பாசிட்டி சுருக்கிறது அல்லது உணவு நேராக சிறுங்குடலுக்கு போகிற மாதிரி பண்ணுறது. ஸோ இதில் அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமான உடல் பருமன், நான் சொன்ன மாதிரி BMI 40க்கு மேலே இருக்குது, அவங்களால வந்து டயட் இருக்க முடியலை அப்படிங்கிற ஒரு நோக்கம். அதாவது டயட் இருக்க தெரியலை அப்படின்னா டெஃபினட்டாக டயட் இருக்கிறது தான் பெஸ்ட் வழி, சரிங்களா? ஈவன் 200 கிலோ 220 கிலோ பேஷண்ட்ஸ்லாம் கூட டயட்லாம் கொடுத்துருக்கோம், சரிங்களா? சூப்பராக குறைச்சி இப்போ 100 கிலோ 90 கிலோக்கு வந்து சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா சுற்றி சுற்றி வந்தாலும் கடைசியாக இப்போ அந்த இதுவும் வந்து bariatric surgery கடைசியாக என்ன பண்ணுது, உணவை வந்து ஜீரணம் விடாமல் தடுக்குது, அல்லது உணவு கம்மியாக சாப்பிட்றதுக்கு உதவி பண்ணுது. சுற்றி சுற்றி உணவை கட்டுப்படுத்துறதுல தான் அது வேலை பார்க்குது, சரிங்களா? கொழுப்பெல்லாம் உறிஞ்செல்லாம் எடுக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு மாத்திரைனால என்ன பண்ணுது, பசியை கண்ட்ரோல் பண்ணுது, அல்லது வயிறு ஜீரணமாகிற தன்மையை குறைக்குது. ஸோ எந்த நீங்கள் உடல் பருமனை குறைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்தாலும் கடைசியாக அது உணவு கட்டுப்பாட்டில் தான் முடியும். ஸோ உணவு கட்டுப்பாட்டில் முடியறதுனால தான் அது உடல் எடை குறைக்குதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த bariatric surgery அதே தான் பண்ணுது. ஸோ அதை நீங்கள் வயிற்றை போட்டு கிழிச்சு தைச்சு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உணவில் பண்ண முடியும்னா 150 கிலோ இருந்தால் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. 200 கிலோ இருந்தால் கூட சூப்பராக டயட்டில் வெயிட் லாஸ் பண்ண முடியும். பட் அதுக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் இல்லை, அது உங்களுக்கு தெரியல, அல்லது நிறைய வாட்டி ஆரம்பித்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, அர்ஜென்ட் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதனால் தூங்கக்கூட முடியல, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம், நிறைய படுத்தாவே அவங்களால மூச்சுவிட முடியாது, அவங்களால டயட் இருக்க முடியல. ஸோ அவங்களுக்கு எமர்ஜென்சியாக வெயிட் குறைச்சே ஆகணும். இந்த மாதிரியான நபர்கள் மருத்துவ பிரச்சனையோட நிறைய ஃபேஸ் பண்ணுறவங்க, ரொம்ப ஒரு ஒபிசிட்டினால சீரியஸ் உடல் உபாதைகள் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, தினம் தினம் உடல் எடை டயட்டில் குறைக்க முடியாமல் ரொம்ப அவதிப்படுறவங்க குறைச்சாகணுங்கிற நெசசிட்டிக்காக bariatric surgery ஆஃப் பண்ணலாம். இதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. இப்போ ஸ்லீவ் கேஸ்ட்ரெக்டமி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ஒரு மாடரேட்டாக வரும், ஆனால் வந்து சத்து குறைபாடுகள் அதெல்லாம் இருக்காது. ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பழகிப்பாங்க. ஒரே அடியாக தான் நிறையா சாப்பிடாம ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க, 2 மணி நேரத்துக்கு ஒருக்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகிப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வெயிட்டு ரீகெயின், அதாவது ரீபவுண்ட் வெயிட் கெயின்னு சொல்லுவோம். அது நிறைய பேர் அந்த மாதிரி நடந்து bariatric surgery பண்ணிவிட்டு ரீபவுண்ட் வெயிட் கெயின் வந்து அதுக்கப்புறம் இப்போ டயட்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்டயே ஒரு 10-15 பேர் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் டயட்டுக்கே வரதுக்கு அதுக்கு ஆரம்பத்திலே டயட்டுக்கு வந்துட்டு போகலாம். ஒன்று. அந்த கேஸ்ட்ரிக் பைபாஸ் அப்படிங்கிற மாதிரியான சர்ஜரிஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது. வெயிட் லாஸ் சூப்பராக மெயின்டைன் ஆகும். ஆனால் சத்து குறைபாடுகள் நிறையா வரலாம். ஏன்னா உணவு வந்து வயிற்றுல தங்குறது இல்லைங்கிறனால நிறைய வைட்டமின்ஸ், மினரல்ஸு, அப்புறம் நிறைய சத்துக்கள் வந்து அப்சார்ப் ஆகாது. அதனால் சத்து குறைபாடுகள் வரலாம். அதனால் நிறையா வந்து சத்து மருந்துகள் அதெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ ரீபவுண்ட் வெயிட் கெயின் பெருசாக இருக்காது, ஆனால் சத்து குறைபாடுகள் வரலாம். ஸோ ஒவ்வொரு மெத்தடுக்கும் சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் யாருக்கு சர்ஜரி பண்ணணும், யாருக்கு சர்ஜரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முறையாக நான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசித்து, ஸோ உங்களோட பிரச்சனைக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு கலந்து ஆலோசித்து தீர்மானம் பண்ணுங்கள். சும்மா நம்ம டயட் இருக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம சர்ஜரிக்கு ஆப்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. சர்ஜரிக்கு வந்து இப்போ நிறைய அட்வான்ஸ்ட் மெத்தட்ஸ் லேப்ரோஸ்கோப்லேயே பண்ணுறாங்க. முன்னாடிலாம் அது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு வருது. ஸோ யாருக்கு தேவை தேவையில்லைன்னு பார்த்துட்டு அந்த சர்ஜரி ஆப்ட் பண்ணணும். இதுதான் முக்கியமான விஷயம். மற்றபடி கொழுப்பை உறிஞ்சு எடுத்துடுவாங்க சர்ஜரினா அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு யாராவது பொய்யான ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப 120 கிலோ இருக்கிற ஒரு நபர் போய் liposuction பண்ணுறதுனால நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. ஸோ கரெக்டாக இது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த பண்ணுங்கள். ஆனால் சர்ஜரியே பண்ணாலும் ஒரு சரியான உணவு முறை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் உணவு முறை சுற்றி சுற்றி இன்னும் 10,000 வருஷம் ஆனாலும் உடல் பருமனுக்கு டயட் கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம எங்கே சுற்றி சுற்றி வந்தாலும் இதனுடைய ஒரு இம்பேக்ட் இல்லாமல் நம்ம உடல் பருமனை குறைக்கிறது சிரமம் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.